அன்பென்னும் கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 305வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 306வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். வஞ்சக வடிவாக வெறுப்புடன் நகருள்ளே நடந்து சென்ற பெண்ணின் தோற்றமும் பெயரும். பாடல் எண் 306. என்ன விழா என்பதையும் எதிர்வந்தோர் உரைத்தறிந்தோள், நன்முதுகில் கூன் விழுந்தோள், நாகம் போல் சிரம் எழுந்தோள், ஒன்றிடும் நோய் வஞ்சகத்தோள், உரை முதுகில் பிறை வரைந்தோள், நின்றவள் பேர் மந்தரையாம், நிமிரா கூன் அரை நடையாம். இதுவே அந்த 306வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன விழா என்பதையும் எதிர்வந்தோர் உரைத்து அறிந்தோள் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். அயோத்தி நகரினுள்ளே புகுந்த வயது முதிர்ந்தவளாய் தோன்றிய அப்பெண்ணானவள் அந்த நகரில் காணப்பட்ட அலங்காரங்களுக்கும் இன்ப ஆரவாரங்களுக்கும் காரணம் என்ன என்பதை அறிந்து அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக தான் நின்ற இடத்துக்கு எதிர் திசையிலிருந்து அங்கே புறப்பட்டு வந்து கொண்டிருந்த திரளான மக்கள் கூட்டம் மூலமாக அம்மக்களிடம் கேட்டு அறிந்து கொண்ட தகவலின் வாயிலாக அங்கே நடைபெற்ற நகர் அலங்கார நிகழ்வானது ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவிற்கான அலங்கரிப்பே என்பதை உறுதிப்படுத்தினாள். நன்முதுகில் கூன் விழுந்தோள், நாகம் போல் சிரம் எழுந்தோள். நல்ல முதுகிலே கூன் விழுந்து காணப்பட்ட அவளது தோற்றமானது நாகம் என்னும் நாக பாம்பினை போலவே தலையை மட்டும் நிமிர்த்தி வைத்து அந்த தலை மட்டுமே நிமிர்த்தி பார்க்கும் தன்மை கொண்டவளாய், ஒன்றிடும் நோய் வஞ்சகத்தோள், உரை முதுகில் பிறை வரைந்தோள், உள்ளமெங்கும் ஒன்றி உறவாடியும் கூட தனக்கும் தன்னை சார்ந்தோருக்கும் அழிவை ஏற்படுத்தும் நோயாகிய வஞ்சகம் என்னும் கொடிய நோயினை கொண்டவளாய், தனது முதுகே உறைவிடமாய் உறைந்து நிலையாக தங்கும்படியாக அந்த முதுகின் மேல் நிலவின் பிறையை அமர வைத்திருப்பது போல் அவள் தோன்றினாள். அப்பிறையானது கால்கள் இல்லாததால் எங்கும் நகர்ந்து சென்றுவிட முடியாத நிலையில் நிலவின் பிறை போன்று அங்கு உறைந்து நிலை பெற்றிருந்தது. அத்தகைய நிலவின் பிறையானது காட்டும் வரை என்னும் மலையின் உச்சியைப் போலவே கூன் அவளது முதுகில் நிலை பெற்று தோன்றும்படியாக அவள் காணப்பட்டாள். நின்றவள் பேர் மந்தரையாம், நிமிரா கூன் அரை நடையாம். அத்தகைய தன்மை கொண்ட அவளின் பெயர் மந்தரை என்பதாகும். நிமிர்ந்து நிற்க இயலாத அளவிலே கூன் விழுந்த காரணத்தால் அந்த நிமிராத அவளது முதுகு அவளது நடை வேகத்தை குறைத்த காரணத்தால் அவளது நடையானது முழுமையான வேக நடையாக திகழவில்லை. அது முழுமையடையாத அரை நடையாகவே காணப்பட்டதால் அவள் மெதுவாக நடந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 307வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.